சிம்மம் ராசிக்கான இந்த வார ராசி பலன் ஜூன் ஆறு முதல் ஜூன் பதிமூன்று வரை எப்படி இருக்கும்? இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா? உங்கள் பலம், பலவீனம் மற்றும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை இப்போது பார்க்கலாம். அரசரைப் போல் கோலோச்சும் ஆற்றல் மிக்க சூரியனை அதிபதியாகக் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். தொழிலுக்காக நீங்கள் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களில் அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை வெற்றிகரமாக முறியடிப்பீர்கள். சந்திரனின் இடப்பெயர்ச்சி சில சிக்கல்களை ஏற்படுத்தலாம். நம்பி பணம் கொடுத்தவர்கள் நம்பிக்கை மோசம் செய்யக்கூடிய நிலை உருவாகும். செவ்வாய் முதல் இடத்தில் இருக்கிறார். போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் வாங்கிய மனை இடத்திலிருந்த சிக்கல்கள் விலகும். பத்திரப்பதிவு செய்வீர்கள். புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். வழக்கறிஞர்கள் வாத திறமையால் பெரும் புகழடைவார்கள். மருத்துவர்கள் சாதனை படைப்பார்கள். குரு பதினோராம் இடத்தில் இருக்கிறார். கொட்டிக் கொடுத்தாலும் கும்பிட்டு அழைத்தாலும் தவறான மனிதர்கள் பேச்சை கேட்காதீர்கள். சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். சந்தோஷத்தில் இருந்த குடும்பத்தில் சங்கடத்தை ஏற்படுத்த உறவுகளில் சிலர் உற்சாகமாக உள்ளடி வேலை செய்வார்கள். கவனமாக இருங்கள். சனி எட்டாம் இடத்தில் இருக்கிறார். மல்லுக்கட்ட நினைக்கும் எதிரிகளை புல்லுக்கட்டை போல் தூக்கி வீசுவீர்கள். ராகு ஏழாம் வீட்டில் இருக்கிறார். குலதெய்வம் கோயிலுக்கு சென்று நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றுவீர்கள். கேது முதலாம் வீட்டில் இருக்கிறார். அண்ணன் தம்பிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து அன்போடு இணைந்து வேலை செய்வார்கள். அதிர்ஷ்ட நாட்கள் மூன்று பதினொன்று. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். இலுப்பை எண்ணெய் விளக்கேற்றி இருபத்தி ஏழு முறை இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். காரிருளை விரட்டுகின்ற ஒளிபாய்ச்சி பாரிலுள்ள உயிர்காக்கும் பகலவனே, ஊரேதும் விளையாமல் உடனிருந்து சீராக அருள் செய்வாய் போற்றி போற்றி.